ஹாய், இந்த வீடியோ மறக்காம பாருங்க. எவ்வளவுதான் காசு பண்ண சந்தோஷம் வாங்கவே முடியாதுங்க.
ராகவன், உங்களுக்கு வணக்கம். நல்ல எங்களுக்கு நன்றி. நீங்க வண்டி கூட்டத்துல நாம இல்லாத இல்லாப்பட்ட ஏழை மக்கள் ஓட்டிக்கணும்.
இப்போ வெளியிலலாம் போய் டிராக்டர் வாடகைக்கெல்லாம் எடுத்தோன்னா ஐயாயிரம் ரூபா, ஆறாயிரம் ரூபா, மணி கணக்கு, ஏக்கர் கணக்கு இப்படிலாம் சொல்லி வாங்கிட்டு இருக்காங்க.
நாங்கள் அந்த அளவுக்கு கொடுக்க வசதி இல்லை மாஸ்டர். இலவசமாக ஓட்டி கொடுத்தாரு மாஸ்டர். ரொம்ப சந்தோஷம் மாஸ்டர். நீங்கள் எங்களுக்கு எல்லாத்துக்கும் கடவுள் மாதிரி மாஸ்டர்.
அவங்க கொடுத்து ரெண்டு நாள்ல மழை, ஒரு நாலு நாள்ல மழை வந்துருச்சு. சொந்த டிராக்டர் மாதிரி எல்லாருமே கூட்டு போய் எல்லாருமே உழுந்தாங்க. ஒரு இருபது முப்பது பேருக்கு மேல உழுந்துங்கிறாங்க.
ஐயா, உங்களுக்கு நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி.
லாரன்ஸ் ஐயா கொடுத்த டிராக்டர்னால எங்களுக்கு இலவசமாக உழுது தராங்க. இது வந்து எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஹெல்ப்பாக இருக்குது.
அந்த உழவு நிலத்துல வந்து கல வேர்க்கடலை போடலான்ட்டு இருக்கிறேன். அதை வந்த உடனே ஃபஸ்ட்டு பர அறுவடையில் ராகவ லாரன்ஸ் அண்ணா என்னைக்கு எனக்கு பார்க்குற சந்தர்ப்பம் கிடைக்குதோ முதல் அறுவடை அவருக்கு தான் சமர்ப்பிக்கிறேன்.
நீங்க நீங்க எனக்கு நன்றி சொல்லாதீங்க. உங்களுக்கு நல்லது பண்ற பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு. நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்றேன்.
maattram.
நடிகரும் சமூக சேவகருமான நடிகர் ragava Lawrence அவர்கள் பல உதவிகளை செய்து வந்த நிலையில் ரீசெண்டாக நடிகர் பாலாவோடு சேர்ந்து பல உதவிகளை செஞ்சு வந்தார். அது மட்டும் இல்லாமல் பாலா இப்போ தனியாகவும் நடிகர் ragava Lawrence அவர்கள் தனியாகவும் பல உதவிகளையும் சேவைகளும் செய்து வராங்க. அந்த சேவைக்கு மாற்றம்ங்கிற பெயரில் நடிகர் ragava Lawrence அவர்கள் நடத்தி வருகிறாரு. தற்போது நீங்கள் பார்த்த வீடியோவில் நடிகர் ragava Lawrence அவர்களுக்கு எஸ் ஜே சூர்யா அவர்கள் ஒரு டிராக்டரை வழங்கி நீங்கள் யாருக்கு கை நீட்டுறீங்களோ அவங்களுக்கு நான் டிராக்டரை தருவதுமாக கூறியிருந்தார். அதே மாதிரி நான் தருவதற்கு பதிலாக வாங்கி கொடுத்த நீங்களே கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும், கொடுத்த உங்களுக்கும் நான் யாருக்கு கொடுத்தேன் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியில் இருக்குங்கிறத நடிகர் ragava Lawrence சொல்லியிருந்தார். அதே போல் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சேர்ந்த விவசாயி ஒருவருக்கு தன அந்த தனது டிராக்டரை வந்து சேவை, அதாவது மாற்றங்கிற ஒரு சேவைக்கு ஆக கொடுத்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் நடிகர் ragava Lawrence அவர்கள் பல டிராக்டர்களை உதவியாக மக்களுக்கு கொடுத்து வந்த நிலையில் பல விவசாயிகளும் நன்றி தெரிவிச்சிருந்தாங்க. அந்த நன்றிக்காக நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறேங்கிறதையும் நடிகர் ragava Lawrence அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. விவசாயிகள் தயவு செஞ்சு நன்றி சொல்லாதீங்க, ஏன்னா அது எனக்கு கொடுத்த ப கொடுக்கப்பட்ட கடவுளால் கொடுக்கப்பட்ட பாக்கியம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாரு. ஸோ பல நடிகர்கள் இருந்தாலுமே நடிகர் ragava Lawrence அவர்களுடைய சேவை மனப்பான்மை மற்ற நடிகர்களை தாண்டி இவர் ஒரு அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லதுங்கிறது எந்த விதமான தயக்கமும் இல்லை. நன்றியுடன் டாடா, பாய் பாய்.